இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களின் மனோஜ் பாரதி அவர்கள் இன்று நாற்பத்தெட்டு வயதில் மாரடைப்பால் காலமானார். பாரதிராஜா சந்திரலீலா அவர்களுக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி பிறந்தவர் தான். அவர் பிறந்த பிறகு தான் இவர் இயக்குனராகவே ஆயிருக்கிறாரு. இவர் அமெரிக்காவில் இருக்க ஃபலோரியாவில் உள்ள நாடக கலையில் மிகப்பெரிய ஒரு பள்ளி படிப்பை முடித்தவர் தான். மிக அருமையான ஒரு நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தின் மூலம்தான் பாரதிராஜா அவர்கள் இவரை அறிமுகப்படுத்தினார். இந்தியில் ஃபைனல் கட் ஆப் என்ற படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் இவர் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. இவர் கடைசியாக நடித்த திரைப்படம் தான் விருமன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளது. மாதவி பாரதி ராஜா, ஆர்த்தி என்ற பெண் குழந்தைகளும் இரண்டு உள்ளது. இவர் மனைவியின் பேர் நந்தனா. கேரள பெண்ணை மணந்து இவர் திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா கேரளாவில் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாலும் பாரதி ராஜா அவர்கள் அக்செப்ட் பண்ணி திருமணம் பண்ணாங்க. மிக சிறந்த ஒரு தந்தையை போல ஒரு நல்ல நடிகன். இவருக்கு நடிப்பே வராமல் இருந்தது, நடிக்கவே பிடிக்கலையாம். பாரதிராஜா அவர்கள் கம்பல் பண்ணி திரைத்துறையில் உள்ள கொண்டு வந்து பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. வெற்றியும் கொடுத்துருக்கிறாரு, தோல்வியும் கொடுத்துருக்காரு. மருத்துவமனையில் சில காலங்களாக மாரடைப்பு காரணமாக அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த போது மாரடைப்பின் காரணமாக நாற்பத்தெட்டு வயதில் காலமானார் மனோஜ் பாரதி அவர்கள்.